தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். துளாராசிக்கான சனியுடைய வக்ர பயிற்சி பலன் தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட நவம்பர் பதினஞ்சு ஆக நூத்தி முப்பத்தி ஒன்பது நாளைக்கு சனி வக்ரமாகி கும்பராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல இருந்த சனி பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதய நட்சத்திரத்துக்கு வர்றார். இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அதே வக்ர பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா சனியுடைய இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஐந்தாவது வீட்டுல சூரியன் வரும்பொழுது இந்த டைம் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சனி வந்து ஐந்தாவது வீட்டுல சூரியன் இருப்பார், மறுபடியும் அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு போறப்ப வக்ர நிவர்த்தி பெறார். அப்ப இந்த காலங்கள்ல கண்டிப்பா வந்து ஆக்கம் அழிவு இந்த ரெண்டு விஷயங்களுமே இருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரங்களை பொறுத்து மாறுபடும். ஆனா துளாராசி பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா நாலுல அர்த்தாஷ்டம சனியா கடந்த ஒரு ரெண்டரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்தது. இப்ப திரும்பியும் சனி பயிற்சி வந்ததுக்கு பிறகு பெரிய மாற்றங்கள் கிடைக்கவே இல்லைங்க, எல்லாமே அப்படியே தான் இருக்கு. அப்ப எப்படி தொழில தடை இருந்துச்சோ, அப்ப எப்படி நிறைய குழப்பங்கள் இருந்துச்சோ, அப்ப எப்படி ஃபேமிலியில பிரச்சனை இருந்துச்சோ, அதே தான் இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு சனி மாறினதே பெருசா தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேரை நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் கட்டாயமா இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டம் பொதுவா பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பாதகங்கள் இல்லை அப்படின்னாலும் இந்த பீரியட்ல இந்த ஜூன் மாசத்துல இந்த இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிக்கு மேல கண்டிப்பா கட ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துல உடைய வாழ்க்கை நிலை மாறக்கூடிய அளவுக்கு தொழிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் கொடுக்கல் வாங்கல்லையும் அதே மாதிரி வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுலையும் திருமண விஷயங்கள் ஆகட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதாகட்டும், வீடு வாங்குறதாகட்டும் பல மாற்றங்களை இந்த கட்டாயமா இந்த ஒரு அஞ்சு மாசத்துல கொடுக்க போகுதுன்னு எந்த விதத்துலையுமே நம்ம சொல்லலாம். அப்ப இந்த டைம் பீரியடை நீங்க எப்படி திட்டமிடலோட எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு சில பிளான் வச்சு அவசர முடிவுகள் எடுக்காதீங்க, நிதானத்தோட இருங்க, நிதானத்தோட செயல்படுங்க. புதிய தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலும் இனிமேல் ஆரம்பிக்க போறீங்கன்னாலும் கூட புதிய உத்திகளை கையாளுங்க, ஐடியா கேளுங்க, பல விஷயங்களை கத்துக்குங்க, பலதரப்பட்ட ஆலோசனைகளை பண்ணுங்க. இந்த நேரத்தை கொஞ்சம் கவனமோட நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தொழில் வளம் வரதை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல குழந்தை குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு கல்வி சார்ந்த செலவுகள், ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல தான் பசங்களை வந்து ஸ்கூல் ஜாயின் பண்ணுவோம், காலேஜ் ஜாயின் பண்ணிடுவோம், நிறைய விஷயங்கள் செலவு நிறைய இருக்கும். இந்த செலவெல்லாம் மேனேஜ் பண்ற அளவுல உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல ஓரளவுக்கு உங்களுக்கு தடைகள் சரியாகிறத நீங்க உணர்வீங்க. ஓரளவுக்கு ஓகே பரவாயில்ல, எப்படியோ இந்த டைம் இந்த பீரியடை நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு வக்ர பயிற்சியாக தான் இந்த சனி பயிற்சி இருக்க போகுது.
இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், ஈஸியா நடக்கிறது கொஞ்சம் மெனக்கெட வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் ரிசல்ட்டா பார்க்கும்போது ரொம்பவே நல்லாவே இருக்கு. கடந்த இந்த ஒரு நாலஞ்சு மாச காலமாவே ரொம்ப சுமாரா இருக்கு துளாராசியை பொறுத்த வரைக்கும். ஒரு மாதிரி தோய்வாகவும் இருக்கு, எல்லா காரியங்களும் ஒரு மந்தமா இருக்கு, ஈஸியாவே எதுவுமே நடக்கவே மாட்டேது, எல்லாமே கஷ்டப்பட வேண்டியதா இருக்குங்கிற ஒரு ஃபீல் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த July, August, September, October, November கிட்டத்தட்ட இந்த ஒரு நாலு மாத காலங்கள்ல ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் கட்டாயமா உண்டு. வேலை மாற்றம் கம்பல்சரி இருக்கு இந்த டைம் பீரியட்ல. அல்லது வேலையில பண்ணிட்டு இருக்கிற இடத்துலயே ஒரு அளவுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு அனுகூலங்களும் அரசியல் சார்ந்த அனுகூலங்களும் வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஆதாயத்தையும் நன்மையும் கட்டாயமா ஏற்படுத்த போகுதுங்க. அதே மாதிரி வந்து பிள்ளை வழி சந்தோஷம், பிள்ளைகளால் சந்தோஷம் அடையிறது, பெற்றோர்களால் பிள்ளைகள் சந்தோஷம் அடையிறது, வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி, ஏதாவது திருமணம் பண்ணாதவங்களுக்கு திருமணம் ஏற்படுறதுக்கோ அல்லது வீடு வந்து வாங்கி கொடுக்கணும், இடம் வாங்கி கொடுக்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்லாம் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக முதல் இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான ஒரு சூழலை வந்து துளாராசிக்கு கொடுக்குங்கிறதுல எந்த ஐயமே கிடையாது. நீங்க வந்து கவனமோட திட்டங்களோட பயணிச்சா மட்டும் போதும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை கண்டிப்பா கவனிச்சுக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தோய்வுகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் ஏற்படலாம், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் சேர்றதுக்கும், ரொம்ப நாள் வந்து காதலை சொல்ல முடியாம இயங்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசி நேயர்கள் இந்த காலகட்டங்கள்ல ஒரு காதலை வந்து அவங்கள்ட்ட சொல்றதுக்கும் ஓரளவுக்கு சக்சஸ் ஆகிறதுக்குமான ஒரு நல்ல சூழல் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் சண்டை சச்சரவோடயே விவாகரத்து பிரச்சனை வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு இழப்புகளோட சந்திச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா குடும்ப உறுப்பினர்களுக்கு கூடிய அந்த உறவுகள் பலப்படுறதையும் நீங்க இந்த காலகட்டங்கள்ல பார்க்கலாம். ஆக மொத்தத்துல எல்லா விதத்துலயுமே ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டைம் துளாராசிக்கு இருக்கு. அதனால கவனமா இருந்து செயல்படுத்துங்க. கண்டிப்பா நல்ல மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. நல்லது நடக்கட்டும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி டீட்டெயிலா நீங்க பாத்தீங்க. சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாறுதல்ல கொடுக்குமா அப்படின்னா ஆக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், அழிவும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நியூட்ரல் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அதனால பெரிய குழப்பங்கள் ஆயிக்க வேண்டாம். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகங்களையும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட திசா புத்தி, உங்களுடைய யோக பலன் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல நீங்க உங்க சுய ஜாதகங்களையும் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை நீங்க தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் வாய்ப்புகள் ஏற்பட போகுது. அதனால இதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவா பாக்குறது. ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து பிரசன்னங்கிற ஒரு வழிமுறையும் இருக்கு, பேர் பிரசனம் இருக்கு, தேவ பிரசனம் இருக்கு, ஆதிக்க பிரசனம் சொல்லி பிரசனங்கள் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையிலும் கூட உங்களுடைய இந்த நேரம் எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு கூட நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிகளையும் நம்ம தேடலாம். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம ஒரு அப்பாயின்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துக்கலாம். இல்லைங்க நான் நேர்ல வரலாம்னு இருக்கேன், எங்க வரணுங்க அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துட்டு அடுத்த கட்ட வழிமுறை என்ன செய்யலாங்கிறது தெளிவா நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆக இது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நான் சந்திச்சேன். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோல நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.